நம்ம வந்து அழவே மாட்டோம், என்ன சொல்றது, துக்கம் துக்கம் கொள்ளவே மாட்டோம் அப்படின்னு சொல்ல வரல. அது அப்படி தவறு, அது தப்பு, அழவே கூடாது. வேதமே சொல்லுது அழுகிறவர்களோ அழுங்கன்னு. அதாவது மற்றவங்க அழுகும் போது நாமளும் கூட அழணுமா? அப்போ அப்படி நினைக்கிறது தப்பு பாருங்க. பவுல் வந்து என்ன அழவே கூடாதுன்னு சொல்ல வராரா? அவர் தான் சொல்றாரு மற்றவங்களோட அழுங்கன்னு. அப்போ மற்றவர்களுக்கு ஒரு ஏதாவது மோசடி நடக்கும்போது நாம் அழுகிறோம், அல்லது நமக்கு ஏதாவது நடந்தால் நம்ம அழுகிறோம், அதெல்லாம் அதெல்லாம் ஓகே. இன்னும் கேட்டால் ஒரு பிரசங்கியார் இப்படி சொல்லுகிறார், கிறிஸ்தவர்களுக்கு தான் அந்த துக்கம் அதனுடைய அந்த வலி இன்னும் அதிகமாக இருக்குன்றாரு. ஏன்னா நம்ம தான் அதிகமாக அன்பு கூறுறோம், ஆனாலும் ஒருத்தரை இழக்கும் போது நாம தான் அதிகமாக வேதனைப்படுறோம். அவர் சொல்கிற வழக்கம் உண்மை. அது உலகத்தாரை விட அன்பு நம்மகிட்ட தான் அதிகமாக இருக்குன்றாரு. ஏன்னா நாம தான் கிறிஸ்துவனுடைய அன்பை வச்சிருக்கோம். மற்றவர்கள் அன்பு கூறுறது கூட இந்த அதிக இந்த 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 மேலான அன்பை வைத்துக்கொண்டு அன்பு கூறுறதுனால அவங்கள நாம ஒருவேளை குடும்பத்தாரையோ அந்த மாதிரி க்ளோஸாக ஃப்ரெண்டு நண்பர் இவங்கெல்லாம் இழக்கும் போது நமக்கு அந்த வலி வேதனை இன்னும் அதிகமாகவே தெரியுது. We are more sensitive both to joy and painன்றாரு. சந்தோஷத்துக்கும் சரி வலிக்கும் நாம ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறோம். அப்போ அழுகிறது தப்பு கிடையாது, வேதனைப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் வேதம் சொல்றது போல சாயங்காலத்தில் அழுகை தங்கலாம், ஆனால் விடியற்காலைக்குள்ள சந்தோஷம் நிச்சயம் வந்தே ஆகும். அப்போ ஒரு காலகட்டத்துக்கு ஒரு துக்கத்தில் இருக்கலாம், அதெல்லாம் அதெல்லாம் தப்பே கிடையாது, அதெல்லாம் நிச்சயமா இருக்கும். ஆனால் நிச்சயம் சந்தோஷம் வரணும். அது வரலன்னா தான் ஒரு இழப்பு வந்துருச்சு, ஏதோ ஒரு சூழ்நிலை நடந்துருச்சு, அதில் வந்து அப்புறம் இனி நான் வாழவே தேவையில்லைங்க, வாழ்க்கைக்கு நோக்கங்க இல்லைங்க, வாழ்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க இப்படின்னு சொல்கிற பேச்செல்லாம் தான் டூ மச் இல்லையா? கிறிஸ்தவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பேச்சு இருக்கக்கூடாது. ஏன் அப்படி வந்துருதுன்னா நாம் எப்படி பழகிடுறோம், மற்ற காரியங்களிலிருந்து அதிகமாக சந்தோஷம் அங்கிருந்து தான் வந்துக்கிட்டே இருக்குது. நம்முடைய சந்தோஷத்தின் ஊற்று வந்து மற்ற காரியங்களாகவே இருக்குது, அவர்கிட்ட டைரக்டாக போதுமான அளவுக்கு வர்றதில்லை. பாருங்க, தேவன் நம்மளை டைரக்டா சந்தோஷப்படுத்துறாரு, இன்டைரக்டாவும் சந்தோஷப்படுத்துறாரு. ஆயிரம் வழி மூலமா சந்தோஷப்படுத்துறாரு, டைரக்டா அவர்கிட்ட சந்தோஷப்படுத்துறாரு. நீங்க வெறும் அந்த மற்ற வழிகள் மூலமா தான் சந்தோஷம் பெறீங்கன்னா, அவர்கிட்ட போதுமான அளவுக்கு பெறலைன்னா ஆபத்து. என்ன பண்ணும்? பவுல போல திரும்ப திரும்ப அவருக்குள், கர்த்தருக்குள், யாரும் கர்த்தருக்குள் அப்படின்னு அவரோட ஐக்கியம் கொள்றது இல்லையா, அவரோட க்ளோஸா இருப்பது. அதுதானே. அதனால தானே பவுல் சொல்றாரு, நான் தேகத்தை விட்டு பிரிந்து அவரோட போய் இருக்கிறது அதை விரும்புகிறேன், ஆசைப்படுறேன்றாரு. அது அதிக நன்மையாய் அவருடைய மனசுல அப்பா அதுதான் பெஸ்ட், கிறிஸ்துவோட இருப்பது தான் பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறவங்க, கிறிஸ்துவோட ஐக்கியம் கொள்றது தான் பெஸ்ட், அவர்கிட்ட வர சந்தோஷம் தான் எனக்கு எல்லாத்த காட்டிலும் பெருசு அப்படின்னு வாழுகிறவர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு இழப்பு வந்தாலும்